சீமானையும் தம்பிகளையுமே மிஞ்சின கண்டென்ட் கடலா, ட்ரோல் கண்டென்ட் கடலா மாறிக்கிட்டு இருக்கிறானுங்க இந்த தவக்கன்ஸ். அவங்க நின்னா கண்டென்ட்டு, நடந்தா கண்டென்ட்டு, போராட்டம் பண்ணுனா அதில் ஒரு கண்டென்ட்டு, பொத்துனாப்புல இருந்தால் அதில் ஒரு கண்டென்ட்டு, பொதுக்கூட்டம் போட்டால் அதில் ஒரு கண்டென்ட்டுன்னு ட்ரோல் கண்டென்ட் கடலாவே தவக்கன்ஸ் மாறிக்கிட்டு இருக்கிறானுங்க. இன்னைக்கு தேதிக்கு இவங்க ரேஞ்சுக்கு ட்ரோல் கண்டென்ட் கொடுக்குற ஆளுங்க இந்திய லெவலில் வேற யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு நாடி நரம்பெல்லாம் தற்குறி வெறி ஊறி போன ஒரு கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்ட கூட்டம் தான் இந்த தவக்கன்ஸ் கூட்டம். அதுக்கான பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் முந்தா நேற்று சேலத்தில் போட்ட அந்த கொள்கை விளக்க பொதுக்கூட்டம். அதில் அவங்க கொடுத்த கண்டென்ட்டை வச்சு தான் அடுத்த ஒரு வாரத்துக்கு ஒட்டுமொத்த சோசியல் மீடியா ட்ரோல் பொழப்பே ஓட போகுதுன்னா பார்த்துங்களேன். இவங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ட்ரோல் கண்டென்ட் கடல் என்ன. அதில் அணில் ஒரு ரகம்னா கூடவே இருக்கிற லகுட பாண்டிகள்லாம் வேற ரகம். அது ஆதவ் அர்ஜுனா பேசுகிற தமிழாகட்டும், இல்லை புஸ்ஸி ஆனந்த் விஜய்க்கு புது புது பேர்களாக வச்சு அன்பொழுக அழைக்கிற அந்த விஷயமாகட்டும், அந்த பக்கம் ராஜ்மோகன் கைதட்டலுக்காக காட்டுற குரலி வித்தையாகட்டும், இன்ன பிற விஷயங்களாகட்டும், எல்லாமே கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமுட்ட கூட்டத்தின் சிறப்பான நெம்ப நெம்ப சிறப்பான செயல்பாடுகள் தான். ஆனால் இதில் வேற ஒரு விஷயமும் இருக்குது. நான் இப்படி சொல்றதுனால ட்ரோல் கண்டென்ட்டுகளை வாரி வழங்குற விஷயத்துல சீமானும் தம்பிகளும் பின்தங்கிட்டாங்க, அணிலும் அதன் குஞ்சுகளும் முன்னோக்கி போயிட்டாங்க, ஆல்மோஸ்ட் நம்பர் 1 இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு நான் சொல்றதா அர்த்தம் கிடையாது. இன்னைக்கும் ட்ரோல் கண்டென்ட்டுக்கு நொண்ணன் தான் சூப்பர் ஸ்டாரு. இப்பயும் நொன்ன ட்ரோல் கண்டென்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணி ஒரு ப்ரெஸ் மீட்டை வச்சுட்டாருன்னா அது ஒரு மாசத்துக்கு ஓடும். நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உலகத்துக்கே ஒரு மாசத்துக்கு உண்டான ட்ரோல் கண்டென்ட்டா ஒரே ஒரு ப்ரெஸ் மீட்லேயோ இல்லை ஒரே ஒரு மேடை ஸ்பீச்லேயோ நொன்னனால கொடுக்க முடியும். நொன்ன ரேஞ்சுங்கிறது வேற. Still Seeman is the number 1 person, அதுல எல்லாம் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் நடக்கிற விஷயங்களையெல்லாம் வச்சு பார்க்கும்போது அணிலும் அதன் குஞ்சுகளும் போற வேகத்தை பார்க்கும்போது ரொம்ப சீக்கிரமா நொன்னனையும் தம்பிகளையும் பின்தள்ளிடுவாங்களோன்னு ஒரு பயம் வருது. அதுக்காக தான் ஆம குஞ்சுகளுக்கு ஒரு அவேர்னஸை கொடுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை இங்க குறிப்பிட்டேன். அவ்வளவுதான். மற்றபடி இந்த மாதிரி ட்ரோல் கண்டென்ட்டுகளை வாரி வழங்கி நம்மளையெல்லாம் வாழ வைக்கிற இவங்களுக்கு நன்றியோட ஒரு வாழ்த்தை சொல்லிட்டு வந்த வேலையை பார்ப்போம். அதாவது இந்த அதிமுக தவெக கூட்டணி சம்பந்தமா ரங்கராஜ் பாண்டே ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. எப்ப எங்கங்கிறீங்களா? அவரோட சாணக்கியா சேனல்ல நேத்து, அதாவது முந்தா நாள் ஆதவ் அர்ஜுனா குரான் மேல அடிச்சு சத்தியம் பண்ணார் இல்லையா, எந்த காலத்திலையும் பிஜேபியோட எங்களுக்கு கூட்டணி கிடையாது, அவங்களோட ஒட்டு உறவுங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாதுன்னு குரான் மேல ஆதவ் அர்ஜுனா சத்தியம் பண்ணதுக்கு அடுத்த நாள் அதுக்கு பதில் சொல்ற விதமா அவரோட சாணக்கியா சேனல்ல அவரே கொடுத்த பேட்டி ஒன்னா அவரே ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. அதுல இந்த அதிமுக தவெக கூட்டணி சம்பந்தமா ரங்கராசு கிட்ட பல கேள்விகள் கேட்கப்பட்டுச்சு. அதுல ரொம்ப முக்கியமா 2 கேள்விகள். ஒன்னு, ஏங்க ரங்கராசு இந்த அதிமுக தவெக கூட்டணி அமையும்னு ஒரு குரூப் சொல்லிட்டு தெரியுது, அதே மாதிரி எடப்பாடியாரும் எங்க கூட்டணிக்கு பெரிய கட்சி ஒன்று வெளியிலிருந்து வரப்போகுது அப்படின்லாம் பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாரு, இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கேட்க போக அதுக்கு ரங்கராசு என்னங்கிறாருன்னா, அதுல என்னங்க சந்தேகம், கண்டிப்பா பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணிக்கு ஒரு பெரிய கட்சி வரத்தான் போகுது. விஜய் பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு தான் சொல்லியிருக்கிறாரு. எந்த இடத்துலயாவது அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரா? அதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுங்க. விஜய் கண்டிப்பா இந்த கூட்டணிக்கு வருவாரு. இங்க வந்து அதுக்கு என்ன நியாயம் சொல்லுவாருன்னா, நாங்க தெளிவா முதல்ல இருந்து ஒரு விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தோம், பிஜேபியோட தான் எங்களுக்கு கூட்டணி கிடையாது, பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிற அதிமுகவோட எங்களுக்கு கூட்டணி கிடையாதுன்னு எந்த இடத்துலயாவது சொன்னோமா? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அரசியல் ரீதியா இது ஏற்கனவே தமிழ்நாட்டிலேயே பல தடவை நடந்த ஒரு விஷயம்தான். இந்திய அளவுலையும் இந்த மாதிரியான விஷயங்கள் அடிக்கடி நடக்கிறது தான். ஸோ அதிமுகவோட தான் எங்களோட கூட்டணியை தவிர பிஜேபியோட எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. பிஜேபி அதிமுக இருக்கிறதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது அப்படின்னு நியாயம் சொல்லி விஜய் கண்டிப்பா இந்த கூட்டணிக்குள்ள வருவார் பாருங்க அப்படின்னு ரங்கராசு ஒரு விஷயத்தை சொல்றாரு. ரங்கராசு கிட்ட பேட்டி எடுத்தவரை அதுக்கப்புறமாவும் அவரை விடாம, ஏங்க ரங்கராசு என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க, அவங்க தான் தெளிவா சொல்லிட்டாங்க, எங்க தலைமையில தான் கூட்டணி, விஜய் தான் சிஎம் கேண்டிடேட்டுங்கிறத 1க்கு 9 தடவை அழுத்தம் திருத்தமா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் இந்த கூட்டணிக்குள்ள அவர் வருவாருன்னு நீங்க உருட்டிக்கிட்டு இருக்கிறீங்களே, இதெல்லாம் என்னங்க ரங்கராசு கணக்கு அப்படின்னு அவர் கேட்க போக அதுக்கு ரங்கராசு அடிச்சாரு பாருங்க அடி, அதுதான் நெத்தி அடி. இந்த பாருங்க, இதெல்லாம் ஒரு மேட்ரே கிடையாதுங்க. அவங்க அப்படித்தாங்க சொல்லுவாங்க. பின்ன கட்சி ஆரம்பிக்கும் போதே நான் எடப்பாடியாரை சிஎம் ஆக்கிறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சேன்னா விஜய் சொல்லுவாரு. ஆரம்பத்தில் அப்படித்தான் சொல்லுவாங்க, எல்லாரும் அப்படித்தான் சொல்லி இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் தான் கட்சின்னு ஆரம்பிச்ச அத்தனை பேரும் ஆரம்பத்தில் அதைத்தாங்க சொன்னாங்க. ராமதாஸ் அதைத்தான் சொன்னாரு, வைகோ அதைத்தான் சொன்னாரு, விஜயகாந்த் அதைத்தான் சொன்னாரு, கமலஹாசன் அதைத்தான் சொன்னாரு. இன்னும் உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல்வாதிக பேரு எல்லாம் சொல்லுங்க, அத்தனை பேரும் அதைத்தான் சொன்னாங்க. ஆனா கட்டம் கடைசியா யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எங்க வந்து அடைக்கலம் ஆகணுமோ அங்க ஆனாங்களா இல்லையா, அதுதான் விஜய்க்கும் நடக்க போகுது. இப்போ அவங்க பிஜேபியோட கூட்டணி கிடையாது, திமுகவோட கூட்டணி கிடையாதுன்னு ரொம்ப கெத்தா பேசுறாங்க. அதே மாதிரி அதிமுகவோட எங்களுக்கு கூட்டணி கிடையாது, அதிமுக எங்க தலைமையை ஏத்துக்கிட்டு விஜய முதலமைச்சரா ஏத்துக்கிட்டு வந்தா மட்டும்தான் கூட்டணின்னு அபிஷியலா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். அவங்க தான் ரொம்ப தைரியமான ஆட்கள்னு பேசிக்கிட்டு இருக்கிறாங்களே. இது யாரா இருந்தா என்னப்பா, எந்த கட்சி கூட்டணிக்கு வந்தாலும் எங்களுக்கு ஒண்ணுதான், யார் வந்தாலும் அவங்க அத்தனை பேரையும் நாங்க ஒரே மாதிரியா தான் பார்ப்போம். அது அதிமுகவா இருந்தான்னா, காங்கிரஸா இருந்தான்னா, விசிகாவா இருந்தான்னா, பாமகவா இருந்தான்னா, தேமுதிகவா இருந்தான்னா, எந்த கட்சியா இருந்தான்னா எங்களுக்கு எல்லாம் ஒண்ணுதான். நாங்க ஏற்கனவே சொல்லி இருக்கிறபடி யார் வந்தாலும் அவங்களுக்கு மந்திரி சபையில இடம் கொடுப்போம், அதிமுக வந்தா 3 மந்திரியை கொடுப்போம் அப்படின்னு விஜய்க்கும் கூட இருக்கிற லகுட பாண்டிகளுக்கும் தைரியம் இருந்தா சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். நான் இதை ஒரு சீரியஸ் சேலஞ்சாகவே வைக்கிறேன், சொல்ல சொல்லுங்க. அதிமுக எங்க கூட்டணிக்கு வந்தா மந்திரி சபையில இடம் உண்டு, 3 மந்திரி கொடுப்பான் அப்படின்னு விஜயை சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கிட்டத்தட்ட ரங்கராசு மிரட்டுற மாதிரி ஒரு சவால் மாதிரியே விடுறாரு. அந்த டோனே எப்படி இருந்ததுன்னா, சொல்லித்தான் பாரு, நீ தான் நெம்ப தெகிரியமான ஆளாச்சே, நீ தான் பெரிய புடுங்கியாச்சே, அடுத்த வருஷம் உன் தலைமையில கூட்டணி அமைச்சு தனிச்சு ஆட்சி அமைக்க போறேன்னு தானே சொல்லிட்டு தெரியல, சொல்லித்தான் பாரு, ஏடிஎம்கே எங்க கூட கூட்டணிக்கு வந்தா 3 மந்திரி மேக்சிமம் 3 மந்திரி தான் கொடுப்பான் அப்படின்னு சொல்லித்தான் பாரு அப்படிங்கிற ரீதியில தான் ரங்கராசு பேசியிருந்தாப்புல. ரங்கராசு இவ்வளவு தைரியமா இவ்வளவு தெனாவட்டா ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருக்கிறாரு. விஜயின் கூட இருக்கிற லகுட பாண்டிகள்கிட்ட இருந்தோ இல்ல தரமட்டத்தில் இருக்கிற கூமட்ட கிறுக்கு அணில் குஞ்சுகள் இருந்தோ இது சம்பந்தமான எந்த எதிர்வினையும் இல்லையா. ஓ என்னையா பேசிட்டு இருக்கிறா, அதான் 1க்கு 9 தடவை சொல்லியாச்சு இல்ல, பிஜேபி இருக்கிற இடத்துல எங்க கட்சி இருக்காதுன்னு, அப்புறம் என்னையா புதுசு புதுசா கதை சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்னு தப்பி தவறி கூட எந்த அணில் குஞ்சு இது வரைக்கும் வாயவே திறக்கல. இதே விஷயத்தை நாம பேசியிருந்தோம்னா சீரு சீர்னு சீறி இருப்பானுங்க, கூவு கூவுன்னு கூவி இருப்பானுங்க, அநியாயம் அக்கிரமம்னு ஒப்பாரி வச்சு தள்ளி இருப்பானுங்க. ஆனா பேசுன இடம் பெரிய இடம்ங்கிறதுனால காலின்னு சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்னு அத்தனை அணில் குஞ்சுகளும் கம்முன்னு இருந்துட்டானுங்க. பார்த்துங்க, நீங்கெல்லாம் எப்பேற்பட்ட ஆளுங்க, ஓனர்னா இவனுங்க எப்படி நடந்துக்கிறானுங்க, நம்மள மாதிரி ஆட்கள்லாம் இந்த அணில் குஞ்சுகள் எப்படி நடந்துக்கிறானுன்றத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. இந்நேரம் பேசியிருக்கணும்ல நியாயப்படி, எப்படி அரங்கராசனி இப்படி பேசலாம் அப்படின்னு கேட்டிருக்கணும்ல. எவனும் வாயவே திறக்கலையே, என்ன அவனுக்கும் தெரிஞ்சிருக்குது காலின்னு சொன்னா கரெக்டாக தான் இருக்கும்னு. அதே மாதிரி ரங்கராசு இந்த பேட்டியின் மூலமா எடப்பாடியாருக்கும் ஒரு செய்தியை கன்வே பண்றாரு. இந்த பாருங்க மிஸ்டர் எடப்பாடி, அதாவது இந்த கூட்டத்தை பார்த்து உற்சாகமாகி உதார் விடுறது, அழிச்சாட்டியம் பண்றது, பிஜேபியை கழட்டி விட்டுட்டு போய் வெளியில வேற ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணி ஆட்சியை பிடிச்சிடலாம்னு கனவு காண்றது, இதையெல்லாம் ஆழமாக குழி தோண்டி இத்தோட புதைச்சிருங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எங்களை மட்டும் வச்சுக்கிட்டு ஜெயிக்க முடியாதுன்னு நினைக்கிறீங்கன்றது எங்களுக்கும் தெரியும், அதுதான் ப்ராக்டிக்கலான உண்மையாக. உங்களுக்கு பெருசாக ஒன்று வேணாம், அது விஜயா இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம், அவ்வளோதானே, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். பேச வேண்டிய இடத்துல பேசி தட்ட வேண்டிய இடத்துல தட்டி கூட்டிகிட்டு வந்துடுறோம். அது வரைக்கும் நீர் உமது அலுவலை மட்டும் பாரும்னு எடப்பாடியாருக்கும் ஒரு செய்தியை ரங்கராசு கன்வே பண்றாரு. ஏன்னா இவங்களுக்கு இப்போ ஒரு நெருக்கடியான நிலைமை, வடக்க மோடிஜியை வளர்த்து விட்டாங்க, இப்போ அவரை வச்சிருக்கிறதா விரட்டி விடுறதா என்ன பண்றதுன்னு இவங்களால ஒரு முடிவுக்கு வர முடியல. மோடிஜி இல்லைன்னா அடுத்த எலெக்ஷன்ல பிஜேபி டெபாசிட்டோட வாங்காதுங்கிறது தான் பிராக்டிக்கலான உண்மை. அது இவங்களுக்கும் தெரிஞ்சிருக்குது. அவரை வச்சுக்கவும் முடியல. மோடிஜியை இன்னும் முரட்டுத்தனமா வளர விட்டோம்னா அவர் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராகவே திரும்பிட்டா என்ன பண்றதுங்கிற பயமும் இவங்களுக்கு இருக்குது. சும்மா இவங்க மீசையை முறுக்குறாங்க. ரங்கராசுவோட மோடிக்கு எதிராக சமீபத்தில் கொடுத்த ஒரு பேட்டியில் என்ன சொல்றாரு, ஏங்க மோடிஜி எல்லாம் ஒரு மேட்ரே கிடையாதுங்க, அவர் மாதிரி 1000 மோடிஜிக்களை ஆர்எஸ்எஸ் உருவாக்குங்க, ஆல்ரெடி 100 மோடிஜிக்கள் அவங்களோட உருவாக்கத்தில் இருக்கிறாங்கங்க, உங்களுக்கு அதெல்லாம் தெரியாதுங்க, அவங்க ஒன்னொன்னையா எடுத்து வெளியில விடும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும். தோனி வர்றதுக்கு முன்னாடி டெண்டுல்கரை மீறி ஒரு ஆள் வருவார்னு நீங்க நினைச்சீங்களா? ஆனா தோனி வந்தார் தானே. கோலி வர்றதுக்கு முன்னாடி தோனியை மீறி ஒரு ஆள் வருவார்னு நீங்க நினைச்சீங்களா? ஆனா கோலி வந்தார் தானே. அந்த மாதிரி தான் ஆர்எஸ்எஸ் அவ்வளவு ஆட்களை கையில் வச்சிருக்குது. கிட்டத்தட்ட 100 மோடிகள் ஆல்ரெடி ரெடியா இருக்கிறாங்க அப்படின்னு என்னதான் ரங்கராசு மீசையை முறுக்குனாலும் அவங்களுக்கு யதார்த்தம் என்னன்னு தெரியத்தான் செய்யுது.
அதே நிலைமை இங்கே வந்துடக்கூடாது. தமிழ்நாட்டிலையும் எடப்பாடியாரை தனியாக விட்டு அவர் போய் தனியாக ஏதோ கூட்டணி கீட்டணி ஃபார்ம் பண்ணி பொசுக்குன்னு ஜெயிச்சு ஜெயிச்சு ஆட்சியை புடிச்சிட்டாருன்னா அப்புறம் தமிழ்நாடும் இல்லைன்னு ஆயிரும், ரொம்ப நெருக்கடியாக மாறிடுங்கிறது ரங்கராசுக்கும் தெரிஞ்சிருக்குது. அதனால தான் எடப்பாடியை எக்காரணத்தை கொண்டும் வெளியில் விடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கிறாங்க. உங்களுக்கு தேவை என்ன, விஜய் தானே, நாங்கள் கூட்டிகிட்டு வரோம், அமைதியாக இருங்கன்றதை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ வெகு விரைவில் விஜய் காவி கடலில் கலந்தாலும் அதில் எந்த ஆச்சரியமும் இருக்க போகிறதில்ல. நீண்ட கால அடிப்படையில் விஜய் காவி கடலில் தான் கலப்பாருங்கிறது நமக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனால் உடனே அடுத்த எலெக்ஷன்லேயே 2026 விஜய் காவி கடலில் கலந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கெல்லாம் அதில் எதுவும் இருக்க போகிறதில்ல. ரங்கராசு மாதிரியான ஆட்களோட பேச்சுங்கிறது நமக்கு அதைத்தான் எடுத்து காட்டுது. ஆனால் விஜயும் சாதாரண ஆள் கிடையாது. சங்கித்தனத்தில் பிஜேபியே மிஞ்சுற அளவுக்கு விஜயும் அதன் வகையறாக்களும் ஆல்ரெடி வேலை பார்க்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடுத்த மாதம் மாநாடு போடுறோம்னு அதுக்கு பூமி பூஜையெல்லாம் போட்டிருக்கிறாங்க. வழக்கமாக கட்டடம் கட்டுறதுக்கு தான் பூமி பூஜை போடுவாங்க. இவங்க கட்டை கட்டுறதுக்கே பூமி பூஜை போட்டிருக்காங்கன்னா பார்த்துங்க, நாக்பூர் விசுவாசத்தில் சங்கி விசுவாசத்தில் இவங்க எந்த அளவுக்கு இருக்கிறாங்கன்னு. பொதுவாக நம்ம ஊரில் கட்டடம் கட்டுறதுக்கு தான் பூமி பூஜை போடுவாங்க, வேற ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியான விஷயங்களுக்கு தான் பூஜை போடுவாங்க, பூமி பூஜை போடுவாங்க. ஆனால் இவங்க அங்கே கட்டை தான் கட்டுறாங்க. அப்புறம் மாநாடு போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? அதில் மெஜாரிட்டியான பொருட்கள் கட்டையை பயன்படுத்தி செய்யப்படுற பொருட்கள் தானே. கட்டையை கட்டி தானே மாநாட்டுக்கு மேடை இன்னும் பிற விஷயங்களையெல்லாம் உருவாக்குவாங்க. ஸோ கட்டை கட்டுறதுக்கே பூமி பூஜை போடுற அளவுக்கு கடைஞ்செடுத்த சங்கிகளாக இவங்க மாறிட்டாங்கன்னா பார்த்துங்க. இன்ஃபேக்ட் பிஜேபியே இதை செய்யறதில்ல. பிஜேபியே அதனோட அரசியல் மாநாடுகளுக்கெல்லாம் பூமி பூஜையை போட்டு தான் ஆரம்பிக்குதான்னு தெரில. எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டில் இது வரைக்கும் அவங்க அப்படி பண்ண மாதிரியே தெரியல. ஆனால் இவங்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்னா பார்த்துங்க, சங்கி விசுவாசத்தை இவங்க எந்த அளவுக்கு காட்டுறாங்கன்னு. பவன் கல்யாணம் மிஞ்சின கொடூரமான சங்கியா விஜய் மாறத்தான் போறாரு. அதை இந்த தமிழ்நாடு பார்க்க தான் போகுது. சனாதனத்தின் பெருமைகளை பற்றியும் சனாதன தர்மத்தை நாம ஏன் கட்டி காப்பாற்றணுங்கிற அந்த அவசியத்தை பற்றியும் விஜய் நமக்கெல்லாம் வகுப்பெடுக்க போற அந்த அற்புதமான நாளுக்காக I am waiting. இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.